இந்தியாவின் முதல் சாய்பாபா கோவில் கோவையில் உள்ளதா, ஷீரடியில் உள்ளதா, சென்னையில் உள்ளதா? இந்த மூன்று இடங்களிலும் இல்லை. மகாராஷ்டிராவில் மும்பை புறநகரான பிவ்புரி என்ற இடத்தில்தான் முதல் கோவில் கட்டப்பட்டது. கட்டப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. பாபா சமாதியாகும் முன்பே கட்டப்பட்டது. இதை பற்றிய விவரங்களை தெரிந்து கொள்ள ஆவலாக இருந்தால் கேளுங்கள். மும்பை புனா ரயில் மார்க்கத்தில் உள்ள ஒரு சிறிய ஊர் பிவ்புரி. ரயில் நிலையத்தை தாண்டி வயல்வெளிகள் இருக்கும். அதனூடே பார்த்தால் கோவில் கோபுரம் தெரியும். அதுதான் பாபாவுக்காக கட்டப்பட்ட முதல் கோவில். இந்த கோவில் வரலாற்றை பற்றி கூறுகிறேன், கேளுங்கள். கேசவ் ராமச்சந்திரா பிரதான் என்ற நாத்திகர் ஒருவர் மும்பையைச் சேர்ந்த பார்சி ஒருவரிடம் பணம் வசூலிக்கும் வேலை பார்த்து வந்தார். பணம் வசூலிப்பதற்காக நாசிக், மன்மாடு, கோபர்காவன் போன்ற இடங்களுக்கும் இவர் செல்வதுண்டு. இவருக்கு ஒரு நண்பர் இருந்தார். ஷீரடிக்கு அடிக்கடி செல்லும் அந்த நண்பர் தன்னுடன் வருமாறு இவரை பல முறை அழைத்தும் இவர் போனதில்லை. ஆனால் ஒரு முறை வேறு வழி இல்லாமல் நண்பருடன் போனார். பாபாவை எந்த நிலையிலும் வழிபடுமாறு தன்னை நிர்பந்திக்க கூடாது என்றும், தான் மசூதிக்குள் கால் வைக்காமல் வாடாவில்தான் தங்குவேன் என்றும் பிரதான் கூறினார். அதற்கு நண்பரும் ஒப்புக்கொண்டார். இருவரும் ஷீரடிக்கு சென்றனர். கூறியவாறே பிரதான் வாடாவில் தங்கினார். அப்போது மதிய ஆரத்திற்கான மணி ஒலித்தது. நண்பர் மட்டும் எழுந்து மசூதியினுள் சென்று விட்டார். வாடாவில் அமர்ந்திருந்த பிரதானுக்கு இந்த மணியோசை என்னவோ செய்தது. தன்னையும் அறியாமல் மணி வந்த திசையை நோக்கியபடி நடக்க ஆரம்பித்து மசூதியின் உள்ளே போய் ஒரு மூலையில் உட்கார்ந்து விட்டார். அவருக்கு ஏகாந்த நிலையில் பரம சந்தோஷ மனநிலையில் இருப்பது போன்ற உணர்வுகள் தோன்ற ஆரம்பித்தன. பாபாவையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். பாபாவை தவிர வேறு எதுவும் அவரது கண்களுக்கு தெரியவே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு அவரது மனம் முற்றிலும் மயங்கி இருந்தது. எல்லா பக்தர்களும் உதி வாங்கி கொண்டு சென்றார்கள். ஆனால் பிரதான் மட்டும் இன்னும் அங்கேயே அமர்ந்து கொண்டிருந்தார். பாபா அவரை அழைத்து தட்சணை கேட்டார். உடனே தான் வசூல் செய்து வைத்திருந்த இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயையும் எடுத்து பாபாவிடம் கொடுத்து விட்டார். அந்த காலத்தில் இது பெரிய தொகை. நாம் என்ன செய்கிறோம் என்பதை தெரியாமல் களிப்பான மனநிலையில் இருந்தார் பிரதான். இப்போது தனது நண்பருடன் வாடாவுக்கு வந்து சேர்ந்தார். அங்கு வந்த பிறகுதான் தனது நடந்ததை பற்றி அவருக்கு புரிந்தது. தன்னை அறியாமல் இருந்த எல்லா தொகைகளையும் பாபாவுக்கு தட்சணையாக கொடுத்து விட்டதை நண்பரிடம் கூறினார். பயப்படாதே, பாபா பார்த்து கொள்வார் என நண்பர் ஆறுதல் அளித்தார். அதன் பிறகு பிரதான் பிவ்புரிக்கு கிளம்பினார். அவரிடம் வழி செலவுக்கு கூட பணமில்லை. குதிரை வண்டிக்காரன் ஒருவரிடம் தனது மோதிரத்தை கொடுத்து இதை விற்று பணம் கொண்டு வருமாறு கேட்டார். அப்போது எதிர்பாராத விதமாக பணக்காரர் ஒருவர் வலிய வந்து பிரதானுக்கு அறிமுகமாகி என்ன நடக்கிறது என விசாரித்து குதிரை வண்டிக்காரருக்கு வாடகையையும் பிரதான் மும்பை செல்வதற்கு ரயில் டிக்கெட்டும் எடுத்து கொடுத்தார். பிறகு அவரை காணவில்லை.
ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்த பிரதான் அலுவலகம் செல்லவில்லை. முதலாளி பணம் எங்கே என கேட்டால் என்ன சொல்வது என பயந்தவராக வீட்டில் இருந்து கொண்டு தனக்கு உடம்பு சரியில்லை என்றும் உடம்பு சரியான பிறகு வருவதாகவும் முதலாளிக்கு ஒரு தகவல் தெரிவித்து அனுப்பினார். முதலாளி இப்போது பிரதானுக்கு வேறொரு தகவலை அனுப்பினார். வழக்கமாக தருகின்ற தொகையை விட இரண்டு மடங்கு அதிகமான தொகையை வசூல் செய்து தந்துள்ளீர்களே, இந்த அதிகப்படியான தொகையை நாம் என்ன செய்யலாம் என அறிய விரும்புவதாக அந்த முதலாளி கேட்டு அனுப்பியிருந்தார். அது பிரதானுக்கு ஆச்சரியத்தையும் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் தந்தது. தன் மீது பாபா பொழிந்த கருணையை நினைத்து உருகினார். அதன் பிறகு தீவிர சாய் பக்தராக மாறினார். அடிக்கடி ஷீரடி செல்ல ஆரம்பித்தார். பாபா தன்னுடன் வரவேண்டும் என இவர் வேண்டுவார். அப்போது பாபா தனது சிலை ஒன்றை தந்து, இதை பிவ்புரியில் வைத்து வழிபடு, அங்கேயே நான் இருப்பேன், இனி வரவேண்டாம் என்று கூறி அனுப்பியிருந்தார். ஆனாலும் பிரதான் தொடர்ந்து ஷீரடிக்கு வந்து கொண்டிருந்தார். நான் பிவ்புரியில் வந்து தங்குவதாக சொல்கிறேன், நீர் எதற்காக இங்கு வருகின்றீர், அங்கே போய் கோவிலை கட்டுங்கள் என்றார் பாபா. இதனால் பிவ்புரியில் பாபா தந்த சிறிய விக்கிரகத்தை வைத்து சிறிய அளவில் கோவில் ஒன்றை எழுப்பினார் பிரதான். இரவில் கோவில் நடை திறப்பதும் அதிகாலையில் மூடுகின்ற சப்தம் கேட்பதுமாக இருப்பதை பக்தர்களும் பிரதான் குடும்பத்தரும் கேட்பது வழக்கம். பாபா என் இந்த ஆலயத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார் என நம்பிய பிரதான் அதை மிகப்பெரிய அளவில் நேசித்து பூஜைகள் செய்தார். கோவில் வளர்ச்சி அடைந்தது. இதற்கிடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பிரதான் காலமானதும் அவருடைய மருமகன் வி வி குப்தா கோவில் நிர்வாகத்தை பொறுப்பில் ஏற்றுக்கொண்டார். கோவில் வளர்ச்சிக்காக ஓர் அமைப்பையும் உருவாக்கினார். இதற்கிடையில் ஷீரடிக்கு அவர் சென்று வந்து அங்குள்ளதைப் போன்று இந்த கோவிலையும் மாற்ற எண்ணம் கொண்டார். பாபா அதற்கு உதவி செய்யவே கோவில் வளர்ச்சி பெற்றது. பக்தர்களின் வருகையும் மிக வேகமாக அதிகரித்தது. ஓம் சாய்ராம்.